அப்பா வந்ததுக்கு அப்புறம் அம்மா இந்த விஷயத்தெல்லாம் அப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறப்போ நான் கேட்டுட்டு தயவு செஞ்சு கல்யாண பேச்சு வேண்டான்னு சொல்லிட்டேன். அப்புறமா மஞ்சு கொண்டு வந்து அந்த போட்டோவை காட்டினா பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டேன்டி.
ஏண்டி என்னாச்சு?
போட்டோல இருந்தது உன் லவர் கார்த்திக்.
கார்த்தியா?
ஆமாண்டி, கார்த்தியோட அம்மா பல்லவி தான் எங்க அம்மாவோட ஃப்ரெண்டு.
My God, கார்த்தியோட அம்மா இப்படி ஒரு முடிவை எப்படி? என்னால இதை நம்பவே முடியல.
கவலைப்படாத ஸ்ரீ, உன் லவரை நான் ஒன்னும் கொத்திட்டு போக மாட்டேன்.
சி, லூசு மாதிரி பேசாதடி. அப்புறம் என்னாச்சு அதை சொல்லு.
போட்டோவை பார்த்தோன்னே நான் என்னைய மீறி இவரா அப்படின்னு கேட்டுட்டேன். இதை கேட்டு எங்க அம்மா இந்த பையன் உனக்கு தெரியுமான்னு கேட்டாங்க.
ஐயோ, நீ என்ன பதில் சொன்ன?
ஆ, நல்லாவே தெரியும், இவர் ஸ்ரீநிதியோட லவ்வரு, இவரும் ஸ்ரீநிதி.
ஏய் நிவேதா,
என்னடி அப்படின்னு சொல்ல முடியுமா? நீ வேற, இவர் சோஷியல் சர்வீஸ் பண்றவரு, அப்ப பாத்திருக்கேன்னு சொல்லி மழுப்பிட்ட.
அப்பாடா நான் பொழைச்சேன்.
என்ன ஸ்ரீ, நீயும் கார்த்தியை லவ் பண்றது உங்க ரெண்டு பேர் வீட்டுக்கும் தெரியாது. எந்த நிலைமையில நான் எப்படி உங்களை காட்டி கொடுப்பேன்?
Thanks D. ஆமா, இந்த விஷயம் கார்த்திக்கு தெரிஞ்சிருக்குமா?
எனக்கு என்னமோ அவங்க அம்மா இதையெல்லாம் கன்சல்ட் பண்ணிருக்க மாட்டாங்கன்னு தான் தோணுது.
ம், கரெக்டு தான். அந்த அம்மாவோட சுபாவமே அப்படிதான். எல்லாரையும் கன்சல்ட் பண்ணி எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க. அவங்களா ஒரு முடிவு எடுப்பாங்க, மத்தவங்க அதுக்கு கட்டுப்படணும்.
டிக்டேட்டர்னு சொல்லு.
கிட்டத்தட்ட அப்படிதான்.
சரிடி, இந்த விஷயத்த உடனே நீ கார்த்திகிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடு. ம்.
ஆ சரி நிவேதா.
ஹலோ
ஹலோ, நான் பல்லவி பேசுறேன்.
சொல்லுங்க ஆண்டி, நான் மஞ்சு பேசுறேன்.
மஞ்சு, அம்மா வீட்ல இருக்காங்களா?
இருக்காங்க ஆண்டி, இதோ கூப்பிடுறேன். அம்மா, அம்மா, ஃபோன்.
வரேன்.
பல்லவி ஆண்டி.
ஹலோ, சொல்லுங்க பல்லவி.
அனு, உங்க பொண்ணு நிவேதா ஜாதகத்தை எங்க அப்பா கிட்ட கொடுத்து பார்க்க சொன்னேன். அது நல்ல யோக ஜாதகமா?
நிவேதாவோட ஜாதகத்தை பார்த்தா அத்தனை ஜோசியருமே அதை தான் சொல்லியிருக்காங்க. ஆனா நடக்கிறது எல்லாமே வேற மாதிரி இருக்கே.
நடந்தது எல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துருங்க. இனிமே நடக்க போறதெல்லாம் நல்லதா தான் இருக்கும்.
உங்க வார்த்தை ரொம்ப ஆறுதலா இருக்கு பல்லவி.
வார்த்தையில மட்டும் இல்ல, காரியத்திலயும் நான் செஞ்சுதான் காட்ட போறேன். ஆ சரி, கார்த்திக்கோட போட்டோவை உங்க ஹஸ்பண்ட் கிட்ட காமிச்சிங்களா?
காட்ட தான் வந்தேன், ஆனா அதுக்குள்ள அவருக்கு ஒரு முக்கியமான ஃபோன் கால் வந்துச்சு. அவசர வேலை, கிளம்பி போயிட்டாரு.
பரவாயில்ல விடுங்க. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு நிவேதாவை கூட்டிக்கிட்டு அடையார்ல இருக்கிற பொன்னியம்மன் கோயிலுக்கு வந்துருங்க.
ஏன்?
நான் கார்த்திகை கூட்டிட்டு அங்க வந்துடுறேன். பொண்ணு பாக்குற ப்ரோக்ராம கோயிலே வச்சிடலாம்.
ரொம்ப சந்தோஷம் பல்லவி. ஆனா என் ஹஸ்பண்ட் இன்னைக்கு ஈவினிங் ஃப்ரீயா இருப்பாரான்னு தெரியல.
ஃப்ரீயா இருந்தா கூட்டிட்டு வாங்க, இல்லைன்னா பரவாயில்ல, பொண்ணும் பையனும் பாத்துக்கிட்டோம். அவங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்த விஷயங்களை நானும் என் ஹஸ்பண்டும் உங்க வீட்டுக்கு வந்து பேசுறோம், சரியா?
ஓகே பல்லவி, கண்டிப்பா நான் நிவேதாவை கோவிலுக்கு கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஓகே அனு, சாயந்தரம் மீட் பண்ணலாம். ம், பாய்.
பாய்.
Yes sir.
அந்த தூத்துக்குடி ப்ராஜெக்ட் ஃபைல் ரெடி ஆயிடுச்சா?
இன்னும் இல்லை சார், அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
உடனே ரெடி பண்ணுங்க. பத்து நிமிஷத்தில் நான் போய் மினிஸ்டர் பிஏவை பார்க்கணும்.
Okay sir.
Quick.
Excuse me sir.
Yeah, என்ன பல்லவி, நீங்க ரெண்டு பேரும் எப்போ வந்தீங்க?
நாங்க வந்து ரெண்டு நிமிஷம் ஆகுது. நீங்க கவனிப்பீங்கன்னு பார்த்தேன். ம், ஃபைலை விட்டு உங்க முகத்தை திருப்புறதாவே இல்ல. வேற வழியே இல்லாம நானே கூப்பிட்டேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்க ஆபீஸ் ரூம்குள்ள யார் வராங்கன்னு கூட தெரியாம இப்படி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க.
இந்த ரூம்குள்ள யார் வர போறாங்க? வந்தா ஸ்டாஃப்ஸ் வர போறாங்க, இல்ல கிளைண்ட்ஸ் வர போறாங்க. அவங்களால எனக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
அப்பா சொல்றது கரெக்ட் தானம்மா?
அது சரி, நீ உங்க அப்பா கூட சேர்ந்து ஜால்ரா போட ஆரம்பிச்சிட்டியா? சரி சரி,
நின்னுட்டு பேசிட்டு இருக்கீங்க, உட்காருங்க.
உட்காரத்துக்குலாம் நேரம் இல்லைங்க. வாங்க எங்க கூட கிளம்புங்க
எங்க போக போறோம்?
கோயிலுக்கு.
கோவிலுக்கா? இன்னைக்கு என்ன திடீர்னு கோவிலுக்கு? ஏதாவது விசேஷமா?
அது சஸ்பென்ஸ்.
நான் வீட்டில் கிளம்புனதுல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன்ப்பா, எனக்கு இதே பதில் தான்.
என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க? டைம் இல்ல, கிளம்புங்க.
இல்லை பல்லவி, எனக்கு நிறைய ஒர்க் இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு மினிஸ்டரோட பிஏ கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன். அவரை பார்த்து பேச வேண்டியிருக்க ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா ஃபைலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னங்க நீங்க?
I'm really sorry. இந்த ப்ராஜெக்ட் ஃபைல் கேட்டிருந்தேனே, என்னாச்சு? கொஞ்சம் சீக்கிரமா கொண்டு வாங்க.
என்னங்க நீங்க? கோயிலுக்கு கூட்டிட்டு போய் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு நினைச்சேன். மினிஸ்டர் பிஏ அப்பாயின்மெண்ட்டா அது இதுன்னு சொல்லி எல்லாத்தையும் கெடுத்துட்டீங்க.
ஒரு சர்ப்ரைஸை இன்னொரு நாள் கூட பல்லவி. இல்லைன்னா நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, நீங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. டே கார்த்தி, உங்க அம்மா கோயிலில் என்ன சர்ப்ரைஸ் கொடுக்குறான்னு என்கிட்ட வந்து சொல்லு.
சரிங்கப்பா.
ஹலோ, எஸ், ஆமா, அப்படியா? அப்பாயின்மெண்ட் கேன்சல் ஆயிடுச்சா? சரி, சண்டே பத்து மணிக்கு தானே? Okay fine. ஆ, இல்லை இல்லை, இதில் என்ன இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், thank you.
என்னங்க அந்த அப்பாயின்மெண்ட் கேன்சலா?
ஆ, ஆமாம் பல்லவி.
அப்ப சரி, கிளம்புங்க, கோயிலுக்கு போலாம்.
இல்லை பல்லவி, எனக்கு ஆஃபீஸில் நிறைய வேலை இருக்கு, நீங்கள் போயிட்டு வாங்க.
முடியாதுங்க, மினிஸ்டர் பி அப்பாயின்மெண்ட்னு சொன்னதுனால தான் நான் யோசிச்சேன். இப்பதான் அது கேன்சல் ஆயிடுச்சுல, அப்புறம் என்ன, எங்க கூட வாங்க. நீங்க வரலன்னா சரியா வராதுங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு வாங்க.
அப்பா, அம்மா தான் இவ்வளோ தூரம் ஆர்வமாக கூப்பிடுறாங்கல்ல, அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு நீங்க தான் நேரில் வந்து பாருங்களே.
சரி போகலாம்.
Thanks.
Hello, அந்த அப்பாயின்மெண்ட் கேன்சல் ஆயிடுச்சு.
sir ready ஆயிடுச்சு, கொண்டு வந்துடுறேன் சார்.
நீங்கள் ஃபைல்ஸை ரெடி பண்ணி என் டேபிளில் வச்சுருங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன்.
Okay sir.
Okay போலாமா?
ம்,
குட், வா.
என்ன அங்கேயே நின்றுட்டீங்க, வாங்க. ஒரு நிமிஷம் இருங்க.
என்னப்பா அம்மா யாரை தேடுறாங்க?
தெரியலையேடா.
ச்சே, இன்னும் அவங்கள காணுமே.
யார் பல்லவி?
அனுவும் அவங்க பொண்ணு நிவேதாவும் தாங்க.
அனு ஆண்டியும் உங்க பொண்ணையும் நீ தான் இங்க வர சொன்னியாமா?
ம், ஆமா கார்த்திக்.
எதுக்குமா? இப்பவும் சர்ப்ரைஸ் சஸ்பென்ஸ் அது இதை எதுவும் சொல்லாதம்மா. எதுக்காக அவங்களையும் இங்க வர சொல்லிட்டு எங்களையும் வலுக்கட்டாயமா அழைச்சிட்டு வந்திருக்க? என்னப்பா இது சைலண்டா இருக்கீங்க? கேளுங்க கேளுங்கப்பா.
என்ன பல்லவி, எதுக்கு இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம்?
என்னையும் நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களையும் தவிர இந்த உலகத்துல எனக்கு வேற யாரையுமே பிடிக்காதுங்க. ஆனா அப்படி இருந்தவள அதையும் தாண்டி எனக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்குன்னா அது அனுதாங்க. உங்க பர்த்டேக்கு வாட்ச் வாங்குறதுக்காக போயிருந்தேன். அப்பதான் ஃபர்ஸ்ட் அவங்கள மீட் பண்ணேன். அந்த ஃபர்ஸ்ட் மீட்டிங்லயே அவங்க என்னை ஆச்சரியப்பட வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள ஒவ்வொரு தடவையும் நான் மீட் பண்ணும்போதும் அந்த ஆச்சரியம் வளர்ந்துக்கிட்டே தாங்க போச்சு. இப்படியும் ஒருத்தர் இருப்பாங்களான்னு நான் நினைச்சு நினைச்சு பிரமிச்சு போனேன். சத்தியமா அனு மாதிரிலாம் என்னால இருக்க முடியாது. நான் சுயநலவாதி. என்கிட்ட இருக்கிறதெல்லாம் சம்திங் ஸ்பெஷலா இருக்கணும்னு தான் நினைப்பேன். ஆனா அனு அவங்க கிட்ட இருக்கிற எந்த ஸ்பெஷலா இருந்தாலும் மத்தவங்களுக்காக விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க. அப்படிப்பட்டவங்க கிட்ட நான் எப்பவுமே ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். நாங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாங்க. ஆனா எங்க ரெண்டு பேருக்குள்ள கண்ணுக்கு தெரியாத ஒரு நூல், ஒரு பந்தம் இருக்கிறதா அடிக்கடி எனக்கு தோணும்.
அது என்னன்னு என்னால கண்டுபிடிக்க முடியல. யோசிச்சு யோசிச்சு மண்டையே குழம்பி போச்சு. ஆனா இப்போ எனக்கு அதுக்கு பதில் கிடைச்சிருச்சு.
என்னம்மா?
அனு நானும் வெறும் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இல்ல, அதையும் தாண்டி ரெண்டு பேரும் சம்மந்தி ஆக போறோம்.
ஆ
என்னங்க என்னாச்சு?
ஒன்றும் இல்லை பல்லவி.
நான் சொன்ன விஷயம் ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருந்ததோ?
இல்லம்மா, ஷாக்கா இருந்தது.
சும்மா இருடா, ஏதாவது உளறிட்டு இருக்காத. அந்த நிவேதா எவ்வளவு நல்ல பொண்ணு தெரியுமா? அவ மட்டும் உனக்கு வைஃபா வந்தானா உன் லைஃபே சூப்பரா இருக்கும். நான் இது விஷயமா அனு கிட்ட பேசினேன். அவங்க வீட்ல எல்லாருக்குமே பூர்ண சம்மதம். அவங்க இப்போ நிவேதாவை அழைச்சிட்டு இங்க வந்துருவாங்க. டேய், நீ வேணா பாரு, நீ அந்த பொண்ணை பார்த்தா கண்டிப்பா உனக்கு அவளை பிடிக்கும்டா. அனு சொன்னா டைமுக்கு வந்துருவாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல.
அட விடு பல்லவி, அவங்களுக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருந்திருக்கும், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்.
இல்லைங்க, அவங்களுக்கு ஏதாவது வேலை இருந்தா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்களே.
அப்புறமா இவ்வளோ நேரமா உங்களை காணா. ஒருவேளை இந்த சம்மதத்தில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையோ என்னமோ.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ கொஞ்சம் சும்மா இரு.
அப்புறம் எதுக்கு இப்படி வராமல் இருந்து நம்மளை இன்ஸ்டால் பண்ணணும்?
எனக்கு ஆஃபீஸில் நிறைய வேலை இருக்கு, கிளம்பலாம் பல்லவி.
ஒரு நிமிஷம் இருங்க கார்த்திக், என் போனை கொடு.
யாருக்கு ஃபோன் பண்ற?
அனுக்கு தாங்க.
இப்போ எதுக்காக அவங்களுக்கு ஃபோன் பண்ற பல்லவி? அவங்க ஏதாவது முக்கியமான வேலையில மாட்டிட்டு இருக்கலாம், இல்லை இங்க வர முடியாத அளவுக்கு அவங்களுக்கு ஏதாவது வேலை இருந்திருக்கலாம். எதுக்கு தேவையில்லாம ஃபோன் பண்ணி தொந்தரவு கொடுக்குற?
இதுல என்னங்க தொந்தரவு இருக்கு? ஏன் வரலன்னு தெரிஞ்சுக்கலாம், இல்ல அவங்க எங்க வந்துட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா?
ஆ சொல்லுங்க பல்லவி.
என்ன அனு, என்னாச்சு?
அது வந்து
கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்களா?
அது இல்லை பல்லவி, வரல.
இல்லையா? ஏன்? என்ன அனு சொல்லுங்க, ஏன் வரல?
இல்லை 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 பல்லவி, இது எதுவும் சரி வரும்னு எனக்கு தோணலை. அதான் வீட்டில் எல்லாரும் நிவேதாவோட கல்யாணத்துக்கு இப்போ அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்ச நாள் பொறுத்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதான்
என்ன அனு இது திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க?
பல்லவி, என்னை மன்னிச்சிடுங்க. I am really very very sorry. நான் அப்புறம் பேசுகிறேன், வச்சிடுறேன். பாய்.
அனு.